ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். பண வரவு தரும் ரகசிய நம்பர்கள். இந்த பதிவில் நான் 12 லக்கணத்துக்கும் பண வரவு தரக்கூடிய சில ரகசிய நம்பர்களை, அந்த நம்பரை பற்றின விஷயத்தையும் நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ பண வரவு தரக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. நிறைய ஏஞ்சல் நம்பர் இருக்குது. அதுக்காக வந்து வாழ்வியல் பரிகாரம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா பண விஷயங்களை பற்றி வீடியோக்கள் நிறைய வருது. அதில் இது ஒரு வித்தியாசமான இது. இந்த பணவரவு தரும் ரகசிய நம்பர்கள்னு இதில் நான் சொல்லியிருக்கிற விஷயத்தை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதோட பலன் வந்து உங்களுக்கு தெரியும். மிக எளிதானது, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. பொதுவாக நம்மளுக்கு பணம் வரணும் அப்படின்னா ரெண்டாவது, இப்போ ரெண்டாவதுன்னா ரெண்டாவது லக்னம், ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து இயக்க சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. இப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து தனஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த தனஸ்தானத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணால் நம்மளுக்கு பணம் வரும். அது மிக சரியானது. அதே போல் ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க, அதையும் ஆக்டிவேஷன் பண்ணலாம். இது மாதிரி நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு அந்த இடத்தோட கிரகம், அந்த கிரகத்தோட தன்மை, அதோட காரகத்துவம், இதெல்லாம் வந்து இயக்கும்போது அந்த ஆக்டிவேஷன் வந்து நம்மளுக்கு பண வரவை நிச்சயமாக கொடுக்கும். இதுக்கு திசாபுத்தி, எந்த ஒரு கோச்சார கிரகங்கள் இருந்தால் கூட நம்ம அந்த ரெண்டாம் இடத்தை வந்து ஆக்டிவேஷன் பண்ணும்போது நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் பணம் கிடச்சிட்டே இருக்கும். அதே போல் தான் சம்பத்து தாரைன்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது நட்சத்திரம். இதை விட இன்னும் எளிமையாக நான் வந்து இந்த பதிவில் வந்து சில நம்பர்களை வச்சு நான் ரெண்டாவது, அதாவது லக்னத்துக்கு ரெண்டாவது இடத்த வந்து எப்படி இயக்கிறது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்கேன். அதுக்கு சில நம்பர்ஸையும் கொடுத்துருக்கேன். 12 லக்னத்துக்கும் நான் சில நம்பர்ஸை கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தி அதை நான் செய்ய சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் அது ஆக்டிவேஷன் ஆகும், பண வரவை கொடுக்கும். இப்போ மேச லக்னத்திலேருந்து மீனம் வரையும் எந்த நம்பரை வந்து நீங்கள் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அது நடக்கும். இப்போ நம்ம ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா மொத்தமாக அது 360 டிகிரியில் இருக்கும். 360 டிகிரி அப்படிங்கிற 12 கட்டத்துக்கும் ஒரு கட்டத்துக்கு இப்போ மேஷம்னு எடுத்துக்கிட்டால் 1லேருந்து 30 டிகிரி வரையும் மேஷம்தான். அதே போல் ரிஷபம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 31 டிகிரியிலேருந்து 60 டிகிரி வரையும் இருக்கும். அதுக்கடுத்து மிதுனத்துக்கு எடுத்திங்கன்னா 61லேருந்து 90 வரையும் இருக்கும். கடகத்துக்கு எடுத்திங்கன்னா 91லேருந்து 120 வரையும் இருக்கும். சிம்மத்துக்கு எடுத்தால் 121லேருந்து 150 வரையும். கன்னிக்கு வந்து 151லேருந்து 180 வரையும். துலாமுக்கு 181லேருந்து 210 வரையும். விருச்சிகத்துக்கு 211லேருந்து 240 வரையும். தனுசுக்கு 241லேருந்து 270 வரையும். மகரத்துக்கு 271லேருந்து 300 வரையும். கும்பத்துக்கு 301லேருந்து 330 வரையும். அதே போல் மீனத்துக்கு 331லேருந்து 360 வரையும். இப்படி 30 30 டிகிரியாக தான் இருக்கும். இப்போ தனஸ்தானத்தை இயக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், ரெண்டாவது ராசியை தான் நம்ம இயக்கணும். அப்போ அதில் வந்து தனஸ்தானத்தில் நீங்கள் எதை டச் பண்ணாலும் உங்களுக்கு பணம், குடும்பம், வாக்கு, இதில் ஏதாவது ஒன்று ஆக்டிவேஷன் ஆகிட்டே தான் இருக்கும். ரெண்டாம் இடத்தை இயக்குனீங்கன்னா இந்த தனம், வாக்கு, குடும்பம் ஏதாவது ஒன்று ஆக்டிவேஷன் உங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதே போல் தான் 12 பாவத்துக்கும். இப்போ நாலாம் இடத்தை இயக்குனா வீடு, இடம், நிலம், இது போல் வாகனம், இதெல்லாம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். இதே போல் ஏழாம் இடத்தை இயக்கினோம்னா திருமண விஷயங்கள், நண்பர்கள், அதே போல் வியாபாரம், இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது வாடிக்கையாளர், வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர், இதெல்லாம் இயங்க ஆரம்பிக்கும். இது போல தான் இப்போ ரெண்டாம் இடத்தை இயக்குனா உங்களுக்கு பணம் வந்து வரும். எல்லாருக்கும் பணம் தானே தேவை. பணத்துக்காக தானே எல்லோரும் எல்லாம் வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம். பணம் இருந்தால் தானே எல்லாத்தையும் இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு காரியமும் செய்ய முடியும். அதனால தான் நான் பணத்துக்கு இந்த இதை சொல்கிறேன். இந்த மேஷ லக்னத்திலிருந்து மீனம் வரையும் அவங்க என்ன செஞ்சால் ஈஸியாக வரும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சுலபமான வழியை இதில் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு மூல காரணத்தை சொல்லணும்ல, அதை சொல்லிவிட்டு நான் எல்லாருக்கும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த டிகிரி இருக்குல்ல, 1லேருந்து 30 வரையும் மேசத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ரிஷபத்தில் 31லேருந்து 60 டிகிரி வரையும் இருக்கும்னு சொல்கிறேன். இந்த மேசங்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாயோட வீடு இல்லை, அதுக்கு தனஸ்தானம்னு எடுத்துக்கிட்டால் ரிஷபந்தான். அப்போ தனஸ்தானத்தை வந்து இயக்குனா 31லேருந்து 60 வரையும் அங்கே டிகிரி இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 31ஆம் நம்பர்லேருந்து 60ஆம் நம்பர் வரையும் தினந்தோறும் ஏதாவது ஒரு நோட்டில் நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. 31லேருந்து 60 ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். 31, 32, 33, 34 இப்படின்னு வரிசையாக 60 வரையும் நீங்கள் நம்பரை மட்டும் எழுதுனா அந்த நம்பரை எழுதுங்க. அந்த நம்பர் உங்களுக்குள்ளே பதிஞ்சிருச்சுன்னா பதிஞ்சிரும். நீங்கள் திரும்ப திரும்ப எழுதும்போது அந்த நம்பர் தான் உங்களுக்கு வரும். அப்போ உங்களுக்கு தனஸ்தானம் ஆக்டிவேஷன் ஆயிரும். ஏன்னா இந்த தனஸ்தானத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு பல முறை இருக்குது, இருந்தாலும் இது ஒரு ஈஸியான முறை. இப்போ மேசத்துக்கு பாருங்கள், ஏன்னா 1 to 30 அங்கே தான் இருக்குது, அது வந்து லக்னத்தை இயக்கிறது. இப்போ ரிஷபத்தை இயக்குனா அவங்களுக்கு வந்து பணவரவு கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவம் அவங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். 31லேருந்து 32, 33, 34 அப்படின்னு 60 வரையும் 30 நம்பர் தினந்தோறும் ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கிட்டே வாங்க. உடனே எழுதி ஒரு 2 நாள் 3 நாளில் எந்த பணமும் வரலையே அப்படின்னு நினச்சிடாதீங்க. தொடர்ந்து எழுதுங்க. இது ஒரு கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. ஒரு புது நோட்டு வாங்குங்க. அந்த நோட்டில் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி 31லேருந்து 60 வரையும் எழுதுங்க. இதை தொடர்ந்து எழுதும்போது நிச்சயமாக உங்களுக்கு ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும். பணவரவு, குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். இந்த முருகப்பெருமானுக்கு மேசராசி அவரை எடுத்துக்கலாம், செவ்வாயோட கனெக்ட் ஆகக்கூடியவர். அவருக்கு குடும்பம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னது அப்படியே நடந்திருக்கும். முருகப்பெருமான் மேசராசி, அது செவ்வாய், செவ்வாய்னா 9 அவரோட இது. ஆனால் அவருக்கு குடும்பம் அமைஞ்சது பார்த்திங்கன்னா 3 6 தான் அமைஞ்சிருக்கும். நான் சொல்கிற ரிஷபத்தில் 31லேருந்து 60 வரையும். ஏன்னா அந்த 3ல் ஆரம்பித்து 6 வரையும். ஏன்னா அவருக்கு அமைஞ்சது பார்த்திங்கன்னா 3ங்கிறது எது அப்படின்னா தெய்வ யானை. அதில் யானை இருக்குல்ல, அந்த யானை தான் குரு.
யானைன்னு வரும்போது குரு, குருங்கையில் 3ஆம் நம்பர். இப்போ புரியுதா? 3 வந்துருச்சு. அதுக்கடுத்து அவருடைய மனைவி வள்ளி. அந்த வள்ளியோட நம்பரு என்னன்னு பார்த்தீங்கன்னா 6ன்னு வரும். உண்மையிலே வள்ளிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா வள்ளி கிழங்கை வச்சு தான் பேர் வந்தது. அவங்க வள்ளி கிழங்கு தோட்டத்தில் தான் இருந்தாங்க. அந்த வள்ளி கிழங்கு எப்படி இருக்கும்னா வெள்ளி மாதிரி இருக்கும். வெள்ளினா சுக்கிரன், அதுதான் அப்படி வள்ளின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது 6. இப்போ முருகபெருமான் செவ்வாய், அவர் வந்து லக்னம் மேஷம். அவருக்கு குடும்பமாக அமைஞ்சது 3 6. அந்த 3 6க்குள்ளே தான் 31 to 6 இருக்குது. இது அவருக்கு குடும்பமாக, ஏன்னா குடும்பஸ்தானம், நம்மளுக்கு வேண்டியது தனம், பணம் வேணும். எப்படியும் ஆக்டிவேஷன் ஆயிரும். 31லேருந்து 60 வரையும் மேச லக்னத்தில் பிறந்தவங்க எழுதுனாங்கன்னா 2ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். இதுக்கடுத்து நான் எல்லா லக்னத்துக்கும் நம்பர் சொல்லிடுறேன், 12 லக்னத்துக்கும். இதுக்கடுத்து ரிஷப லக்னக்காரங்க 61லேருந்து 90 வரையும், 61லேருந்து 90 வரையும் உள்ள நம்பரை ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. 61, 62, 63ன்னு 90 வரையும் எழுதுங்க. அதுக்கடுத்து மிதுன லக்னக்காரங்க, மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா 91லேருந்து 120 வரையும் அவங்க வரிசையாக இப்படி எழுதுங்க. 91, 92 இப்படி 120 வரையும் அந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு 2ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும், தனஸ்தானம். இதுக்கடுத்து கடக லக்னக்காரங்க 121லேருந்து 150 வரையும், 121, 122, 123 அப்படிங்கிற நம்பரை 150 வரையும் எழுதுங்க. உங்களுக்கு 2ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும் கடக லக்னக்காரங்களுக்கு. அதுக்கடுத்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா 151லேருந்து 180 வரையும், 151, 152, 153 இப்படி 180 வரையும் எழுதுங்க. ஒரு நோட்டு போட்டு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த 180 வரையும் எழுதையில் சிம்ம லக்னக்காரங்களுக்கு 2ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். இதே போல் கன்னி லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா 181லேருந்து 210 வரையும், 181, 182, 183 இப்படி வரிசையாக 210 வரையும் எழுதுங்க. இதுக்கடுத்து துலாம் லக்னக்காரங்க, துலாம் லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா 211லேருந்து 240 வரையும், 211, 212, 213 இப்படி எழுதலாம். இப்படியே எழுதுனா துலாம் லக்னக்காரங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம் ஆக்டிவேஷன் ஆகும். இதுக்கடுத்து விருச்சிக லக்னக்காரங்களுக்கு 241லேருந்து 270 வரையும், 241, 42, 43, 44 இப்படி எழுதி 270 வரையும் எழுதுங்க. ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். இதுக்கு அடுத்து தனுசு லக்னக்காரங்களுக்கு 271லேருந்து 300 வரையும் இப்படி 271, 272, 273 அப்படின்னு எழுதி 300 வரையும் எழுதுனீங்கன்னா தனுசு லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும். இதுக்கடுத்து மகர லக்னக்காரங்களுக்கு 301லேருந்து 330 வரையும் 301, 302, 303, 304 இப்படி வரிசையாக 330 வரையும் எழுதுனீங்கன்னா மகர லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும். இதுக்கடுத்து கும்ப லக்னக்காரங்களுக்கு 331லேருந்து 360 வரையும் கும்ப லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும், தனஸ்தானம் ஆக்டிவேஷன் ஆகும். இதுக்கடுத்து மீன லக்னக்காரங்களுக்கு 1லேருந்து 30 வரையும் இந்த நம்பரை 1, 2, 3 இப்படி எழுதும்போது 30 வரையும் எழுதும்போது மீன லக்னக்காரங்களுக்கு தனஸ்தானம் ஆக்டிவேஷன் ஆயிரும். இப்படி இந்த நம்பர்களை வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதும்போது உங்களுக்குள்ள பிரபஞ்சம் வந்து ஆக்டிவேஷன் கொடுத்துரும். இந்த பிரபஞ்சம் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அந்த இடத்த தான் கரெக்டாக பிடிக்கும். அந்த இதை ஆக்டிவேஷன் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த நம்பர்லாம் எங்கே இருக்குது, இந்த வானமண்டலத்தில் இந்த டிகிரியை பிரித்து வச்சுருக்கப்ப உங்களுக்கு அது தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் கொடுக்கும். நம்மளுக்கு வேண்டியது பண வரவு. அதனால வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைக, அதாவது இந்த நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு எங்கே தனஸ்தானமாக அமைஞ்சிருக்கோ அந்த இடத்துல தான் இந்த நம்பர்ஸ் அமையும். அதனால ஒவ்வொரு லக்னக்காரங்களும் இந்த ட்ரிக்கை பயன்படுத்தலாம். இது வந்து நான் ஒரு சுலபமாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதே நம்பர்களை உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணுங்கிறவங்க சில பேர் இந்த நம்பர்களே பயன்படுத்தலாம். ஏன்னா தனஸ்தானத்துக்குள்ளே வர இந்த நம்பரை பயன்படுத்தும் போது நிச்சயமாக அது அதிர்ஷ்டத்தையும் உண்டாக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் எனக்கு கால் பண்ணுறவங்க ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் இருக்குது. நிறைய பேர் நீங்கள் ஜாதகம் பார்க்க கால் பண்ண சொல்கிறீங்களா, அதனால தான் கால் பண்ணேங்கிறாங்க. ஃப்ரீயாக பார்க்க சொல்கிறாங்க. இப்போ ஹோட்டல் வாசலில் இங்கே சாப்பாடு கிடைக்கும்னு எழுதியிருக்கோம். உடனே ஹோட்டலில் உட்காந்து போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறதா? பணம் கேட்பாங்கல்ல, அதை யோசிக்கணும். அது போல தான் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நான் சொல்கிறேன்னா அதுக்கு கட்டணம் உண்டு.
அதை தெரிஞ்சுக்கிட்டு கால் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃப்ரீயாக கால் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக ஜாதகம் பாருங்கங்கிறாங்க. அது எப்படி பார்க்க முடியும்? ஓகே, என்கிட்ட ஜாதகம் பார்த்து உங்களுடைய ஜாதக நிலைமை தெரிஞ்சுக்கிறதுனா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.